சமுதாயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனுடைய குழந்தைகளின் எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டே போயிட்டுருக்கு. ஒரு 18 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைகள் வந்து என்ன பண்ணுறாங்க, வொக்கேஷ்னல் ட்ரைனிங் சென்டர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் மதுரையில் வந்து பெரிய அளவில் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நாங்கள் கொஞ்சம் முயற்சி செஞ்சிட்ருக்கோம். வணக்கம், நான் புன்னகை பூக்கள் என்ற ஒரு அறிவுசார் குறையுடைய சிறப்பு குழந்தைகளுக்கான பள்ளியிலிருந்து பேசிகிட்டு இருக்கேன். இந்த பள்ளி வந்து எங்களோட ஐஸ்வர்யம் அறக்கட்டளையில் ஒன் ஆஃப் the ஒரு ப்ராஜெக்ட்டு. எங்களோட முக்கிய நோக்கம் என்னென்னா, இது மாதிரி மாற்றுத்திறனுடைய குழந்தைகளுக்கு வெறும் கல்வி அறிவை மட்டும் புகுத்துவதோடு மட்டுமல்லாமல் அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த புன்னகை பூக்கள் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பள்ளியை நாங்கள் வந்து ஆரம்பித்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். சமீப காலமாகவே வந்து நம்ம சமுதாயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனுடைய குழந்தைகளின் எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டே போயிட்டுருக்கு. ஸோ அவங்கள வளர்க்குறதையும் சரி, அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதும் சரி, பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்குது. ஸோ அப்படி ஒரு விஷயத்தை நம்ம எப்படி பூர்த்தி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் இந்த பள்ளியை ஆரம்பித்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு மெயினாக வந்து வொக்கேஷ்னல் ட்ரைனிங் சென்டர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் மதுரையில் வந்து பெரிய அளவில் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நாங்கள் கொஞ்சம் முயற்சி செஞ்சிட்ருக்கோம். அப்படி என்ன அந்த மையத்தினால் என்ன பயன் அப்படின்னா, இது மாதிரி மாற்றுத்திறனுடைய குழந்தைகளுக்கு வந்து அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தெரியும், அதை எப்படி கற்றுக் கொடுத்து அதை வாழ்க்கையில் எப்படி அதை பயன்படுத்தி அதன் மூலமாக அவங்களோட வாழ்க்கை தரத்தை எப்படி தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த வொக்கேஷ்னல் ட்ரைனிங் சென்டர் மூலமாக நாங்கள் வந்து சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ இதற்கான முயற்சி வந்து நடந்து கொண்டிருக்கிறது.
மேலும் இந்த வொக்கேஷ்னல் ட்ரைனிங் சென்டர் வந்து பெரிய அளவில் மதுரையில் வந்துச்சுன்னா இது மாதிரி மாற்றுத்திறனுடைய குழந்தைகள் வந்து நிறையா பேர் வந்து இதன் மூலம் பயனடைகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எங்களுக்கு வந்து ஒரு 18 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைகள் வந்து என்ன பண்ணுறாங்க, பெற்றோரை சார்ந்து இருக்காங்க, இல்லை அவங்க சொந்தக்காரவங்களை சார்ந்து இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு விஷயம் இல்லாமல் யாரையும் சார்ந்து இருக்காமல் அவங்களே ஒரு தொழில் செய்து அவங்களே வந்து ஒரு லைஃப்பில் வந்து ஒரு சஸ்டெயின் பண்ணி வாழ கற்றுக் கொடுக்குற ஒரு விஷயந்தான் இந்த மையத்தின் நோக்கம். ஸோ இதை வந்து நாங்கள் ஒரு பெரிய லெவலில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியோடு இருக்கோம். ஸோ இதுக்கு உதவக்கூடிய நல்ல உள்ளங்கள் எங்கள் கூட கை கோர்த்தாங்க அப்படின்னா எங்களுடைய கனவு வந்து நனவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை ஒரு நல்ல விஷயத்துக்காண்டி பண்ணுறோம். ஸோ எல்லோரும் இதை வந்து ஜாயின் பண்ணால் எங்களுக்கு நல்லது. எங்களை பற்றி நீங்கள் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா எங்களோட ட்ரஸ்ட்டோட காண்டாக்ட் நம்பர், எங்களோட வெப்சைட் அட்ரஸ் இருக்குது. அதன் மூலமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நான் வந்து புன்னகை பூக்கள்ங்கிற ஒரு சிறப்பு பள்ளி மதுரையில் இருக்குது. இந்த பள்ளி வந்து அறிவுசார் குறையுடைய குழந்தைகளுக்கான ஸ்பெஷலான பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடத்தில் வந்துட்டு நம்ம என்னென்ன வந்து கொடுக்குறோன்னா ஆட்டிசம், MRCP child's, அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு ஏர்லி இன்டர்வென்ஷன், இந்த மாதிரி டைப் ஆஃப் குழந்தைகளுக்கான நம்ம சிறப்பான பயிற்சிகள், அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்களுக்கு தேவையான ஃபிசியோதெரப்பி மற்றும் ஆக்குபேஷனல் தெரப்பி, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த குழந்தைகளில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, not only வந்துட்டு நம்ம வந்து அவங்களுக்கு தேவையான சப்ஜெக்ட்ஸ் மட்டும் கொடுக்காம அவங்க எந்த ஃபீல்டில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறாங்களோ அதை நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக ஐடென்டிஃபை பண்ணி அதில் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அந்த குழந்தைய வந்து அந்த குழந்தையோட தனித்திறமையை வந்து நம்ம வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த பள்ளி வந்து மென்மேலும் பாடுபட்டுட்டு இருக்கு. கால் வந்து ரொம்ப ஃபோல்டாகி பெண்டாகி இருக்கிற குழந்தைகள்லாம் இருக்குதுங்க. அந்த குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி தேவை, அதுங்க வந்து ஏர்லி ஸ்டேஜில் இருக்கும்போதே வந்து அவங்களை எப்படி நடக்க வைக்கிறது, தன்னால் பண்ணிக்க முடியாத ஒரு திறமையை எடுத்து அதை வந்து கோலாக செட் பண்ணி அதை இத்தனை மந்த்துக்குள்ளே வந்து அவனை வந்து எக்ஸிபிட் பண்ண வைக்கிறதுக்கு தான் வந்துட்டு நம்ம மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபிசியோ கேர் யார் யாருக்கெல்லாம் தேவைங்கிறத அவங்க கொடுக்குறாங்க. மற்றபடி ஸ்பீச் தெரபிஸ்ட் வராங்க. கரெக்டான ஸ்டேஜில் வந்து அந்த ஸ்பீச் தெரப்பி கொடுத்து அவங்கள எப்படி வந்து பேச வைக்கிறது, அந்த மாதிரி வந்து ஏர்லி ஸ்டேஜஸ்லேயே கண்டுபிடிச்சு அதுக்குன்னு தனி பயிற்சிகள் வந்து நம்ம இங்கே கொடுக்குறோம். நம்ம பள்ளியில் வந்துட்டு மெயினாக வந்து கஷ்டப்படுற குழந்தைகள் இருந்துச்சுன்னா அந்த குழந்தைகளை வந்து நம்ம தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு வந்து ப்ராப்பரான எஜுகேஷன் கொடுக்கறது. நம்மளோட ஸ்கூல் டைம் வந்து 9 o'clock ஆரம்பிச்சு 3:30 வரைக்கும் இருக்குது. ஃபுல் டே கேர் கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து அந்த கேரில் வந்து அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டி என்னவோ அதை வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து அதை ஒரு ஐடென்டிட்டியை வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்குறோம். நம்மளுடைய பள்ளியில் வந்து நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்குது. அது வந்து நம்மளோட ஸ்கூலோட வெப்சைட்டில் இருக்கும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ப்ளஸ் வந்துட்டு நம்மளுக்கு ஆதரவு கொடுக்க இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து உங்களுடைய ஆதரவு கட்டாயமாக தேவை.
உங்களுடைய ஆதரவை நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி அறிவுசார் குறையுடைய குழந்தைகள் வந்து உங்களுடைய பக்கத்துலேயோ சரௌண்டிங்ஸ்லேயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாலும் வந்துட்டு எங்களை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அது போக வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் உதவணும்னு நினச்சாலோ, ஏதாவது வந்துட்டு இந்த குழந்தைகளுக்கு நம்ம செய்யணும் உங்களுக்கு வந்து ஏதாவது தோணுச்சோ, ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமாக ஏதாவது ஹெல்ப் வந்து உங்களுக்கு வந்து பண்ணுறாங்கன்னு சொன்னாலும் வந்துட்டு நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இது புன்னகை பூக்கள் சிறப்பு பள்ளியிலிருந்து ஸ்பெஷல் எஜுகேட்டர் பேசுகிறேன். இந்த சிறப்பு குழந்தைகளுக்கு என்னென்ன தேவைன்றதை அறிஞ்சு குழந்தையிலே கண்டறியப்பட்டு 0 to 6 அவங்கள கண்டறிஞ்சு அதிலிருந்து ஏர்லி இன்டர்வென்ஷன்றதை நாங்கள் இங்கே ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு என்ன ஃபஸ்ட்டு தேவைன்றதை அவங்கக்கிட்ட கண்டறிஞ்சு ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக நாங்கள் அதை பிரித்து அவங்களுக்கு டீச் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு வந்து அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு primary, secondary, pre primary, vocational இந்த மாதிரி கேட்டகரியில் ஏஜுக்கு தகுந்தாப்பில் 0 to 6, 8 to 14, 14 to 18 இதுக்குள்ளே இருக்க குழந்தைகளுக்கு அவங்களுக்கு ஃப்ரீ வொக்கேஷ்னல் ட்ரைனிங் கொடுப்போம். வொக்கேஷ்னல் ட்ரைனிங் கொடுத்து ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக கிளாஸ் வைஸாக பிரித்து உட்கார வைப்போம். காலையில் 9:30க்கு புன்னகை பூக்கள் ஸ்கூலுக்கு வருவாங்க. வந்தோடனே அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரேயர் கனெக்ட் பண்ணுவோம். ப்ரேயர் கனெக்ட் பண்ணி முடித்தோடனே நெக்ஸ்ட்டு எல்லாரையும் சேர்ந்து யோகா அவங்களுக்கு யோகா செய்ய வைப்போம். யோகா செஞ்ச பிறகு அவங்களுக்கு அவங்கவுங்க கேட்டகரி வைஸாக எங்கிட்ட வந்து ஆட்டிசம், ADHD, ID எல்லாருமே வருவாங்க. இந்த மாதிரி கேட்டகரி வைஸாக அவங்கள பிரித்து உட்கார வச்சு அவங்களுக்கு தேவையான போர்டு ஆக்டிவிட்டி எல்லாமே அவங்களுக்கு டீச் பண்ணுவோம். அவங்க பேரண்ட்ஸ் என்ன நீடு எங்கிட்ட கேட்டு அட்மிஷன் போடுறப்ப சொல்கிறாங்களோ அதை ஃபுல்லாக அவங்களுக்கு நாங்கள் அது ஒரு கோலாக செட் பண்ணி அவங்களுக்கு நாங்கள் அதை வந்து ப்ராப்பராக சொல்லிக் கொடுப்போம். 12:30க்கு வந்து லஞ்சு. இதில் வந்து சிபி பசங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கேர்டேக்கர் மூலயமா எல்லாத்துக்கும் நாங்கள் தான் ஊட்டி விடுவோம். இண்டிவிஜுவலாக அவங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே நாங்கள் செஞ்சு அனுப்புவோம். 2:30 to 3:30 வரைக்கும் அவங்களுக்கு என்னென்ன குழந்தைகளுக்கு என்னென்ன திறமை இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சி அவங்கள இண்டிவிஜுவல் கேம் லெவலில் நாங்கள் வந்து ப்ளே பண்ண வைப்போம். Carrom board, basket ball, throw ball, இந்த கேட்ச் பண்ணி விளையாடுறதுனால அவங்களுக்கு வந்து ஐ கோஆர்டினேஷன் வந்து அவங்களுக்கு வந்து வர்றதுக்காண்டி நாங்கள் கேட்ச் பண்ணுறது எல்லாமே ஹேண்ட் ஆக்டிவிட்டிலேருந்து எல்லாமே அவங்களுக்கு ப்ராப்பராக கொடுப்போம். அவங்களுக்கு என்ன திறமை இருக்குன்னு சொல்லி எல்லா குழந்தைகளுக்கும் ஏதாச்சும் ஒரு கேமில் வந்து டான்ஸில் கொண்டு வருவோம். அடுத்து மியூசிக்னா மியூசிக்கில் கொண்டு வருவோம். இந்த மாதிரி இது சிறப்பு குழந்தைகளை வந்து ஏதாவது ஒரு இதில் அவங்கள வந்து பெற்றோர்களோட ஆசைகள் வந்து நாங்கள் வந்து நிறைவேற்றுவோம்.
வணக்கம், நான் புன்னகை பூக்கள் சிறப்பு பள்ளியின் சிறப்பு ஆசிரியர். எங்ககிட்ட வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் குழந்தைகள் இருக்காங்க. அதில் learning disability, locomotor disability, CP, cerebral palsy, autism இந்த மாதிரி கேட்டகரிஸில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து 3 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து கோல் செட் பண்ணுவோம். வந்து இந்த விஷயம் வந்து செய்வான். வர்றப்ப அடுத்து 3 மாதம் கழிச்சு அந்த விஷயங்கள் செய்யாத விஷயங்களெல்லாம் நாங்கள் நோட் பண்ணி அதுக்கு கோல் செட் பண்ணி அச்சீவ் பண்ணுறப்ப 3 மாதம் கழிச்சு அந்த விஷயங்களை எல்லாம் செய்ய வச்சிருப்போம். சாப்பிட மாட்டாங்க வர்ற பிள்ளைகளை சாப்பிட வைப்போம். டாய்லெட்டிங் ஸ்கில் இல்லாத பிள்ளைகளுக்கு டாய்லெட்டிங் ஸ்கில் சொல்லிக் கொடுப்போம். ப்ரஷிங் தெரியாது, ஏடிஎல் ஸ்கில்னு சொல்லுவோம். அதை வந்து டெய்லி நம்ம தினசரி என்னென்ன வேலை செய்கிறோமோ அதெல்லாம் வந்து சில குழந்தைகள் செய்ய மாட்டாங்க. அந்த குழந்தைகளை வந்து நாங்கள் தினசரி வேலைகளை செய்ய வைப்போம். அது சில குழந்தைகளுக்கு வந்து ஓடி நீடட் இருக்கும். ஓடினா ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட், அதை வந்து ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் வச்சு கொடுக்குறோம். சென்சரி இஷ்யூஸ் வந்து நிறைய பிள்ளைகளுக்கு இருக்குது. இப்போ தொடு உணர்வு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து கை கால் உணர்வுகள் வந்து கொஞ்சம் கூச்சம்னு சொல்லுவாங்க அதை. அதுக்கு வந்து நாங்கள் சென்சரி இஷ்யூஸ் வந்து கொடுக்குறோம். ஒரு பொருளை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தூக்கிட்டு போக முடியாத பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் கொடுக்குறது முடியாதுன்றப்ப அந்த குழந்தைகளுக்கு அந்த ட்ரைனிங் கொடுப்போம். இதை இந்த இடத்துல தூக்கி வைப்பா, அதை அந்த இடத்துல அதை எடுத்து கொடுப்பா. மொத்தமாக செய்யக்கூடிய வேலைகள் செஞ்சிருவாங்க. ஆனால் சின்ன சின்ன வேலைகள், ஃபைன் மோட்டார்னு சொல்லுவோம் அதை. சின்ன பொருளை ஒரு பேனா பிடிக்கிறதோ, ஒரு பென்சில் பிடிக்கிறதோ, ஒரு ப்ரஷ் பிடிக்கிறதோ அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதை வந்து செய்ய பழக்குவோம். அதுக்கப்புறம் அந்த வேலைகளும் செஞ்சிருவாங்க. ஒரு சில பிள்ளைகளுக்கு கலர்ஸ் தெரியாது, கலர் ஐடென்டிஃபிகேஷன் வந்து சொல்லிக் கொடுப்போம். இதில் வந்து நாங்கள் பேரண்ட்டோட நீடும் கேட்டுக்கிறோம். இப்போ ஒரு சில குழந்தைகள் எல்லாம் இருக்காங்க, அவங்க பேரண்ட் என் பையன் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே மேம் பாத்ரூம் ஸ்கில்லே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைகளுக்கு வந்து மொதல் பாத்ரூம் ஸ்கில்ஸை நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். ஒரு குழந்தை வந்து பாத்ரூம் ஸ்கில் இருக்கும், ஒருத்தவங்க சாப்பிட தெரியாது, கையை வச்சு அவனா எடுத்து சாப்பிட மாட்டான், ஸ்பூனும் பிடிச்சிக்க சாப்பிட மாட்டான். அவங்களுக்கு வந்து அந்த ட்ரைனிங் கொடுப்போம். பேசிக் நம்ம பிறந்த குழந்தைகளுக்கு என்னென்ன ட்ரைனிங் கொடுக்குறோமோ நம்ம பிள்ளைகளுக்கு அந்த ட்ரைனிங் எல்லாமே நாங்கள் இங்கே கொடுத்துட்றோம். வொக்கேஷனல் லெவலில் இருக்க குழந்தைகளுக்கு, இந்த 15 வயசுக்கு மேலே 18 வயசுக்குள்ளே இருக்க குழந்தைகளுக்கு வந்து அடல்ட் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வயதில் இருக்க குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கு வந்து கவுன்சிலிங் வந்து அதிகமாக தேவைப்படுது. அதையுமே நம்ம ஸ்கூலில் வந்து டாக்டர்ஸ் டீம் வந்து உங்களுக்கு கவுன்சிலிங் தருவாங்க.